Hi GT families, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் இந்த blouse lining வந்து ஏற்றுறது ப்ளஸ் வந்து நெக்கு அதை தான் பார்க்க போகிறோம். நான் பேக் நெக் வந்து ஏற்கனவே அந்த டிசைன் கொடுத்தது, நான் பைப்பிங் அதை வச்சு ரோப் வச்சு கொடுத்துருந்தது. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்குறேன், லாங் வீடியோ கொடுத்துருக்கேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. லாங் வீடியோ எடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். சும்மா ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்து போட்டிருந்தேன். ஸோ கடகடன்னு தைக்க உட்காரும்போது அந்த கேமரா செட் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு டைம் இல்லாதனால சமயங்களில் அப்படி விட்டுருவேன். நான் ஏதாவது முக்கியமானது கொடுக்கணும் சொல்லணும் அப்படின்னா மட்டும் ஷார்ட்ஸில் இல்லை வந்து லாங் வீடியோவோ ஏதோ ஒன்று கொடுத்துருவேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே வந்து இதில் பார்த்துடலாம். ஸோ பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. பேக்கு ஃபுல்லாகவுமே வந்து நான் ஒரு ரோப் டிசைன் கொடுத்துட்டு தைச்சி பரட்டிட்டு தையல் வந்து போட்டுட்டேன். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு தான் வந்து ரெடி பண்ணுறேன். ஃப்ரண்ட்டுக்கு இப்போ போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எப்போதும் போல் ஒரு ரவுண்ட் நெக் வச்சுட்டு நான் தச்சு பரட்டிக்கிறேன். இந்த சாரீ பார்த்திங்கன்னா எனக்கு தான், நான் ஏற்கனவே வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இது வந்து என்னோடய ப்ளவுஸ் தான், நான் தைக்கும்போது கண்டிப்பாக நான் இதுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ தச்சு பரட்டிட்டு நான் ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். இதில் ட்ரா பண்ணியிருக்கு பார்த்திங்களா, இது வந்து ஆரி ஒர்க்குக்காக ட்ரா பண்ணது. ஃபுல் ப்ளவுஸுமே போட்டுட்டு இதில் வந்து அப்புறம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக வேறு சாரியில் பண்ணிக்கலாம், வேறு ப்ளவுஸில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு வேண்டான்னு விட்டாச்சு. ஸோ அந்த ப்ளவுஸ் தான் இது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கற்றுக்கும் போது எடுத்துகிட்டு போய் ட்ரா பண்ணியிருந்தது, வரைஞ்சி விட்டுருந்தது. இப்போ அதுக்கப்புறமே நான் எவ்வளோ ப்ளவுஸ் நாங்கள் வந்து போட்டே கொடுத்துட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா இதை தைக்க தான் எனக்கு டைம் இல்லை. ஏன்னா ப்ளவுஸ் எடுத்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் மேலே ஆகுது இந்த சாரீ எடுத்து. ஆனால் தைச்சி எனக்கு போட்டுக்க எனக்கு டைம் இல்லை. நம்ம ஊருக்கே ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாலும் நமக்கு போட்டுக்க தான், தைச்சி போட்டுக்க தான் டைம் இல்லை. நம்ம நினச்சோம்னா அந்த ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் அப்படின்னா கட கட கடன்னு அந்த மொதல் நாள் கட் பண்ணிவிட்டு கட கடன்னு தைச்சி ஏதோ கைக்கு வர்ற ஒரு டிசைனை வச்சுட்டு ப்ளவுஸ் போட்டு போடுறது தான் வந்து மெயினாக மேக்ஸிமம் டைலருங்களுக்கு. ஸோ சில டைலருங்களுக்கு டைம் இருக்கலாம், அவங்க வந்து போட்டு போகலாம். அதனால் எனக்கு அவ்வளோவா இது வரைக்குமே என்னோடய ப்ளவுஸ்லாம் பார்த்து பார்த்து தைக்கிறதுக்குலாம் டைம் இருக்காது. அந்த எமர்ஜென்சிக்கு தைப்பேன். அப்போது என்ன டிசைன் தோணுதோ ஒரு சிம்பிளாக ஏதாவது ஒன்று வச்சுருவேன். எனக்கு ரொம்ப கிராண்டாக டிசைன் பண்ணி போகிறது எனக்கு அந்தளவு பிடிக்காது. சிம்பிளாக இருக்கணும், அதுவும் பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப யோசிப்பேன். ஸோ அந்த வகையில் தான் வந்து இன்றைக்கி வந்து நான் ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு நான் வந்து எப்போவுமே இப்படி தான் கப்ஸ் வந்து ரெடி பண்ணுவேன். ஸோ நான் இது வந்து நிறையவே வீடியோவில் சொல்லிட்டேன். 2 இன்ச்சு போல் மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து ஒரு முக்கோண ஷேப் கொண்டு வந்துட்டு அதில் ஃப்ரண்ட்டுக்கு எந்த சைடில் மார்க் பண்ணுறோமோ அது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக ஒரு ஆர்கட் பண்ணிக்கிட்டு அதே மார்க்கிங்கை வந்து அந்த சைடும் பிரிண்ட் பண்ணி எடுத்துப்பேன். சும்மா லைட்டாக நம்ம வச்சு தட்டினோம் அப்படின்னா அந்த சைடு வந்து பிரிண்ட் ஆகிடும். ஸோ அதையும் வந்து மார்க் பண்ணிப்பேன். கப் ஷேப் வந்து எனக்கு இப்படி தான் நான் பிடிச்சிட்ருக்கிறேன். இது வரைக்குமே எனக்கு கரெக்டாக தான் வந்துகிட்ருக்கு.
ஸோ கஸ்டமருக்கு தைச்சாலும் சரி, இல்லை எனக்கே தைச்சாலும் சரி, இந்த டைப் தான் நான் எப்போதுமே ஒரே ஈவனாக ஒரே மாதிரி தான் தைச்சி கொடுப்பேன். நமக்கு ஒரு மாதிரி, அடுத்தவங்களுக்கு ஒரு மாதிரி அப்படிலாம் என்றைக்குமே பண்ண மாட்டேன். என்ன சொல்லணுன்னா மற்றவங்களுக்கு தைக்கும் போது தான் ஏதாவது பார்த்து பார்த்து ரொம்ப கவனமாக தைப்பேன். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடகடன்னு கட் பண்ணேன்னா கடகடன்னு தைச்சி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் நான். ஸோ ஃப்ரண்ட்டு வந்து கப் ரெடி பண்ணிட்டேன். இந்த சைடுமே வந்து கப் வந்து பிடிச்சிக்கிறேன். ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டோம்னா ரொம்ப நல்லது. சிலர்லாம் ஒரு தையல் தான் போடுவேன், ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் வந்து கெட்டி தையல் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதில் பெருசாக தெரியல. நான் வந்து ரெண்டு தையல் போட்டோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நாளைக்கு நமக்கு அது பிரிஞ்சு வராது. ப்ளவுஸ் வந்து நம்ம தூக்கி போடுற வரைக்கும் அந்த ப்ளவுஸ் நமக்கு அந்த கப் சைஸ் தையல் வந்து பிரியவே கூடாது. அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டு ப்ளவுஸ்லையுமே வந்து கப் சைஸ் வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா கை வந்து நான் தனியாகவே கிளாத் எடுத்து கொடுக்குறேன். இந்த க்ரீன் கலருக்கு லைட்டாக மேட்சிங்காக நான் வந்து இப்போ எப்படி பார்த்தாலும் ஃபுல் ஹேண்ட் ப்ளவுஸ் நான் தைச்சி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் கிட்டத்தட்ட ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். என்கிட்ட ஃபுல் ஹேண்ட் ப்ளவுஸ் இருக்குது, நான் நிறையா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த டைம் வந்து ஒரு ஃபுல் ஹேண்ட் இல்லைன்னா ஒரு 3-4 ஹேண்டு வந்து தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது ரொம்ப லாங்காகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த ப்ளவுஸ் தான் இன்றைக்கி இதில் வந்து அந்த கை தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஆனால் வந்து ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த ஒரே வீடியோவிலே கொடுத்தோம்னா ரொம்பவே லாங்காக போயிடும். இதில் வந்துமே கப்ஸும் ஆகிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கில் வந்து அந்த பைப்பிங்கை வச்சு சின்னதாக ஒரு அதே பேக் நெக்கில் என்ன கொடுத்தோமோ அதே வந்து ஃப்ரண்ட் நெக்லையும் கொடுக்குறேன். அவ்வளோதான். இது ரெண்டுத்தையுமே கொடுத்துட்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கை பீஸ் வந்து ரெடி பண்ணுவேன். அதை வந்து அடுத்த வீடியோவாக கொடுத்துட்றேன். இப்போ பட்டி வந்து ரெடி பண்ணிக்கிறேன். பட்டி பீஸ் வந்து நான் எப்போதுமே பட்டி வந்து இது மாதிரி தான் ஜாயின் பண்ணுவேன். ஆனால் எனக்கு பர்ஃபெக்டாக வரும். அந்த கீழே மடித்து வச்சு தைக்கிறதுமே எல்லாமே சூப்பராக வரும். இப்போ நீங்கள் இதுவே வந்து தையல் உள்ளக்கு கொடுக்குற தையல் தெரியாமல் தைக்கணும் அப்படின்னா இந்த சைடு ஒரு கிளாத்து அந்த சைடு ஒரு கிளாத்து கொடுத்தும் நீங்கள் தையல் போட்டுக்கலாம். அது வந்து உள்ளே இருக்கிற அந்த பட்டிக்கும் கீழே வரக்கூடிய அந்த பிசுறு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். பேக் நெக்கில் வந்து நான் அந்த பைப்பிங் வந்து டிசைன் கொடுக்கும்போது நான் வீடியோ எடுக்கலை தைச்சதை. அதனால் இப்போ ஃப்ரண்ட் நெக்கில் நான் எடுத்துடுறேன். இது வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடித்து கொடுத்து கொடுத்து ரெண்டு ரெண்டாக வச்சது தான் இது. ரோப் எடுக்கும்போதே நமக்கு எவ்வளோக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே எடுத்துக்கணும். ஏன்னா நான் இடையில வந்து ரோப் பத்தலை அப்படின்னா நம்ம ஃபுல்லாக பிரிச்சுட்டு தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரோப் எடுக்கும்போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்தேன். கட் பண்ணி தூக்கி போட்டால் கூட பரவாயில்ல, நம்ம கொடுக்கறது வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஃபினிஷிங் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டே வந்து ரோப் எடுக்கும்போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துட்டேன்.
இந்த நெக்குக்கு ஃபுல்லாவுக்குமே கொடுத்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு ஸ்டோன் கொடுக்கலாம். ஸோ எனக்கு பெருசாக வந்து ஸ்டோன் ஒட்டுறதுலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா அது கொஞ்ச நாள் தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டைம் இல்லை, தைக்கிறது துவைக்க டைம் இல்லை, லைட்டாக ஏதாவது தண்ணியில் ஊறிடுச்சுன்னா ஸ்டோன்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். எனக்கு கிளாத்தை வந்து உடனே உடனே அலசி மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு எனக்கு டைம் இருக்காது. மேக்ஸிமம் அந்த பிஸ்னஸ்ஸு அது ஒர்க்கு அது இதுன்னு இருக்கிறதுனால என்னோடய சாரீ அது என்ன புது ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி தான், எனக்கு டைம் இருக்கும்போது தான் நான் வந்து அலசி எடுத்து வைப்பேன். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நான் பெருசாக வந்து ஸ்டோனெல்லாம் விரும்ப மாட்டேன். எனக்கு பேட்ச் ஒர்க்கு அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேட்ச் ஒர்க் பண்ணனா எனக்கு ரொம்ப விரும்பி போட்டுப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் சைடில் ஒரு சின்னதாக ஒரு நாட்டு கொடுத்துக்கலாம், ஏன்னா அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் சின்னதாக ஒரு நாட்டு வச்சு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் ரொம்ப பெருசாலாம் வைக்கல, ரொம்ப குட்டியாக தான் வைக்கிறேன். இதுவே பார்த்திங்கன்னா சரி நம்ம ஏஜுக்கு போட்டுக்க கரெக்டாக தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிக்காதுன்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டு தான் நான் இந்த டிசைனை கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொடுத்து இந்த சைடில் ஒரு தையல் போட்டுட்டு, அதாவது ப்ளஸ் சிம்பிள் மாரி தான், திரும்ப குறுக்க வந்து இந்த சைடில் ஒரு தையல், ப்ளஸ் சிம்பிள் நம்ம எப்படி போடுவோமோ அதேமாரி தான் ரெண்டு சைடு வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். போட்டு எடுத்துட்டதுக்கப்புறமா ஈவனாக ரோப்பை வந்து கட் பண்ணிவிட்டு ரோப்புக்கு வந்து குட்டியாக வந்து நாட் மாதிரி சின்னதாக கிளாத்லேயே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்து தையல் போட்டிருக்கேன். ஸோ நான் ரெண்டுத்துக்கும் நாட் கொடுத்துருக்குறேன். இன்னுமே வந்து அதை பிரிச்சுட்டு வேறு ஏதாவது லேஸ் கொடுக்கலாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை கொடுத்துரும், அதுக்கு அப்புறமா நாம் வந்து வேறு ஏதாவது கொடுக்கணுன்னாலும் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுத்துக்கலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இன்னும் வந்து கை ஜாயின் பண்ணுறது, கைக்கு டிசைன் கொடுக்குறதுன்னு கொஞ்சம் இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். யாருக்காவது முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இல்லை எள், கொள்ளு எல்லா ஐட்டமும் சரி, இட்லி பொடி இருக்குது. அதே மாதிரி புட்டு மாவு ஐட்டம் பார்த்திங்கன்னா சிறுதானியங்களில் சிகப்பரிசிலேருந்து கருப்பரிசிலேருந்து தினை எல்லா ஐட்டத்துலேயும் சிறுதானியங்களில் இருக்குது, புட்டு மாவு இருக்குது. இது இல்லாமல் ரெடிமிக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது, மசாலா ஐட்டமும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே ரொம்ப ரொம்ப குறைஞ்ச rate.
Homemade item. Thank you friends.